பர்சன் பற்றி சொல்லணும்னா, is also a very amazing director and lyricist. அவர் பார்க்க ஸ்லைட்டாக சாந்தமாக இருந்தாலும் பயங்கரமான படம்லாம் கொடுத்துருக்காரு. I like to invite Perarasu sir to say few words.
தொகுப்பாளி அக்ஷா கூட ஹீரோயின் மாதிரி இருக்காங்க, சீக்கிரம் நடிச்சிருங்க. அனைவருக்கும் வணக்கம். மேடையில் வந்து நான், சிவா சார், உதயகுமார் சார் வந்து உட்காந்துட்டோம். அதுக்கப்புறம் மந்திரா மேடம் பேர சொன்னாங்க, வந்தாங்க. அவங்க என் பக்கத்தில் உட்கார வந்தாங்க. ஒரு உருவம் குறுக்கு மறிக்குது அப்படியே, இங்கே உட்காரு, இங்கே உட்காரு. என்னடா அது மந்திரா மேடம் இங்கே உட்கார வராங்க, வேற யார் பண்ணுவாத, நம்ம தலைவர் தான். ஏன்னா நம்ம பக்கம் உட்கார வந்தாங்களே, விடாப்பிடியாக உட்கார வச்சிட்டாருன்னு பார்த்தேன்.
பக்கத்துல ஹீரோயின் வருதுன்றதுக்காக
அது அப்புறம் ஆறுதல் பரிசு எனக்கு. எனக்கு ஒரு இடையூறு வரும்போது பின்னாடி எனக்கு ஒரு வாரம் கிடச்சிடும் எனக்கு. அதனால் நான் அப்புறம் தெரிஞ்சது, எப்போவோ மிஸ் ஆன ஒன்று.
மந்திராவுக்கு போட்டி
தான் படத்தில் அறிமுகப்படுத்த நடிச்சிருந்துருக்காரு. அன்றைக்கி சில சூழ்நிலை மிஸ் ஆகி போச்சு,
இங்க மிஸ் பண்ணிடக்கூடாது.
இங்கே மிஸ் ஆகிடக்கூடாதே அப்படின்ட்டு குறுக்க தடுத்து பக்கத்தில் உட்கார வச்சிட்டாரு. சரி ஓகே. அதுக்கப்புறம் ஹீரோயின் பக்கத்தில் உட்காந்ததுக்கப்புறம் கொஞ்சம் மனசு ஆறிச்சு எனக்கு. நிறைய சோகப்படம் தான் பாடணும். நம்ம வந்து இந்த என்னத்தை சொல்லுவேன் இருக்குல்ல, அது சோகம் பண்ணுங்க. என்னத்தை சொல்வேனுங்கோ அப்படின்னு சோகமாக தான் பாடணும். அதை மந்திரா மேடம் ஹீரோயினை பண்ணும்போது நான்லாம் ஒரு ரசிகர். நான் மட்டும் இல்லை, அப்போ இளைஞர்கள் எல்லாருமே அவர் ரசிகர் தான். இப்போ கொஞ்சம் இளைஞர் பார்க்க தாண்டிட்டோம்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்போ உதயகுமார் ரசிகராக இருக்கார் இன்னமும். மேடம் வாழ்த்துக்கு மேடம், உங்களுடைய திருப்பி உங்களுடைய ரீஎன்ட்ரி வந்து ரொம்ப வரவேற்கக்கூடியது. வாழ்த்துறோம். நம்ம மிர்ச்சி சிவா சார், உண்மையிலே சார் நாங்களாம் இது எங்களுக்கு தத்து விட்டாங்க. எங்களை உதயகுமார் சென்னையெல்லாம் இந்த மாதிரி ஆடியோ லான்ச்சுக்குன்னு தத்து விட்டாங்க. ஒரு ஆடியோ லான்ச்சுக்கும் போது ஃபஸ்ட்டு வந்து எங்களை கேட்குறதே இல்லை, இவங்களே எழுகிறது. ஆர்வி உதயகுமார், பேரரசு, ஒரு லிஸ்ட் இருக்கும். இவங்க லிஸ்ட்லாம் அடிச்சுட்டு தான் கொடுக்குறது. கொடுக்கும்போது தெரியும் இவங்க போட்டிருக்காங்கட்டு. அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏதாவது பரவாயில்ல சார். நைட்டு கூப்பிடுவாங்க 9 மணிக்கு, சார் நாளைக்கு 6 மணிக்கு வந்துருங்க சார். என்ன படம்ப்பா? இந்த படம் சார். இப்படிலாம் நடக்கும்.
சார் யாருமே இல்லை சார், நீங்க வந்துருங்க.
அதான் யாருமே இல்லை, யாருமே கிடைக்கல, யாருமே இல்லை, நீங்களாவது வாங்க அப்படின்னா. என்ன அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு நிலமை. ஒரு ஃபஸ்ட்டு ஒரு தேட்டர் சொல்லி தேட்டர் நீங்கள் இருக்கீங்களா, அது ஒரு காலம் இருந்துச்சு. அப்படி ஒரு காலத்தில் சார் 18ஆம் தேதி ஆடியோ ரிலீஸ் சார், நீங்கள் இருக்கீங்களா சார் கேட்டு பண்ணாங்க. இப்போ கேட்குறதே இல்லை, தாய் மாமா மாதிரி ஆகிட்டோம். அவன் பேரை போட்டுருது எப்படி வந்தால் நாங்கள் நம்ம வந்து தாய் மாமா வாழ்த்துற மாதிரி நாங்கள் வாழ்த்துட்டு போவோம். அதனால் எங்களுக்கு இது வந்து சகஜம், ரெகுலர் லைஃப் மாதிரி ஆகிப்போச்சு. காலைல எழுந்து பல்லு வச்சு குளிக்கிற மாதிரி இது ஒரு ஆகிப்போச்சு. இன்றைக்கி எனக்கு இன்னும் இன்னைக்குள்ள இங்கேயே இருக்க போகிறேன். அதனால் மிஸ்டர் சிவா சார், உண்மையில் நீங்கள் வந்து ஏன்னா சமீபத்தில் ஒரு பறந்து போ அப்படின்னு ஒரு ஹிட்டை கொடுத்துட்டு பிஸியாக இருப்பீங்க, வந்து வாழ்த்துட்டு இருக்கீங்க. மிஸ்டர் சிவா பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இவருக்கு யாரும் போட்டியே இருக்க முடியாது. இப்போ சூப்பர் ஸ்டார் இருக்கார்ல, சூப்பர் ஸ்டாருக்கு அப்பப்போ ஒரு போட்டி வரும். அடுத்த சூப்பர் ஸ்டார் நான் தான், நீ தான் வரும். இவர் அகில உலக சூப்பர் ஸ்டார். அகில உலக சூப்பர் ஸ்டாருக்கு போட்டியே இல்லை. அவர் ரூட்டு தனி ரூட்டு, தனி வழி. என்ன அவர் வந்து என்னடா உதயகுமார் சொன்ன மாதிரி ராமுங்கிற இயக்குனர் எவ்வளோ ஒரு உணர்வுபூர்வமாக ஒரு மெல்லிய கதைகள், ஒரு வாழ்வியலை அழகாக அப்படியே நரம்புல அந்த ஊசி போட்டு ஏற்றுற மாதிரி ஏற்றுறவர். அவர் இவர் வழிக்கு வந்தாரா இல்லை இவர் அவர் வழிக்கு போனாரா? ரெண்டும் கொஞ்சம் கலந்துருச்சு. ரெண்டு கலந்துதான், உங்கள் பாணியும் அவர் பாணியும் கலந்துதான் பறந்து போ. அது இன்னைக்கு நல்ல ஹிட்டு. இன்னைக்கு வெற்றிப்பட ஒரு நாயகன் வந்து உட்காந்து வாழ்த்துக்கள் சார். தங்கராஜ் தங்கத்துறை நிறைய பழமொழி கேட்டிருக்கேங்க. இங்கே ஒரு ஒன்று சொன்னார், எனக்கு குழப்பம் போச்சு.
கோங்குரா.
கோங்குரா சட்னி கொழுந்தியா பட்டினி. ஏப்பா சரி, கோங்குரா சட்னி ஓகே, அது ஆந்திரா ஸ்பெஷல். கொழுந்தியா பட்டினி எந்த ஸ்பெஷல்? அது ஆந்திரா ஸ்பெஷலா, தமிழ்நாடு ஸ்பெஷலா, கர்நாடகா ஸ்பெஷலா? நான் சொல்கிறேன், இங்கே கோங்குரா சட்னி வைக்கிறீங்களோ, வெங்காய சட்னி வைக்கிறீங்களோ, தேங்காய் சட்னி வைக்கிறீங்களோ, கொழுந்தியா பட்டினி எல்லாம் போடுவானா சார்? பொண்டாட்டியும் பட்டி போடுவாங்க சார், கொழுந்தியா பட்டினி போட மாட்டாங்க. என்ன உதயகுமார் சார் சார் கரெக்டு தானே?
அண்ணனே சொன்னா தம்பி
அதுதான் அதாவது கொழுந்தியா பட்டினிங்கிறது அந்த வார்த்தையை பகிர்ந்தது. எப்படி சார் கொழுந்தியா பட்டினி போட முடியும் உங்களுக்கு? அது கொஞ்சம் அவன் ஆராய்ச்சி பண்ணுவார். ஆமாம், அவன் கொழுந்தி அது இருக்கலாம்.
உறுதியா நினைச்சு இவர் பட்னியா இருக்காரு.
கொழுந்தியா நினச்சி அது அவர் மட்டும் இல்லை, எல்லாருமே பட்டினி தான். அது சுப்பிரமணிய சிவா சார் அவர் உதயகுமார் சார் நீங்கள் பாராட்டுங்க, தப்பு இல்லை. நல்ல கவிஞர், நல்ல இயக்குனர், அவர் எவ்வளோ வேணாலும் பாராட்டலாம். கண்ணதாசனோட பெரிய கவிஞர் சொல்லிக்க தப்பு இல்லை. அவர் வந்து ரெண்டு இடம் நான் தாக்கப்பட்டேங்க. அவரை சொல்லும்போது என்னவென்று சொல்வதம்மா அப்படின்னார். உதாரணத்துக்கு பேரரசு ஒரு கவிஞர் தான் அப்படின்னு நான் எத்தனை நல்ல பாட்டில் எழுதியிருக்கேன். துவைச்ச துணியே துவைப்போம்மா, அரைச்ச மாவை அரைப்போம்மா, இது ஒன்று தான் கிடைச்சா நான் பாட்டில். நான் சரி அவருக்கு மட்டும் அப்படியே அழகான ஒரு கவித்துவமாக ஒரு வரியை சொன்னீங்களே. ஸோ அட்லீஸ்ட்டு
இது யாரும் எழுத முடியாத ஸ்பெஷல் வரி. அரைச்சதை
நான் சொல்லவா, நான் எழுதுனதுல இன்னும் நிறையா இருக்குது, படுமாக்கால இருக்குது, எவனும் எழுத முடியாது. நான் சரி என்னவென்று சொல்வதும்மா அப்படி எழுதினாரு. என்ன சொல்வேனுங்க அப்படின்னு அதை கொஞ்சமாக கொஞ்சம் ஒட்டி வந்திருக்கான். துவைச்ச துணியை துவைப்பாமல் எத்தனை அதுவும் துவைச்சிட்டே இருக்கான், அது அழுக்கே ஆகாது சார். என்ன ஒன்று சொல்லும் போது கிளவி ஆயிரும். ஆனால் துவைச்ச துணி துவைச்சிட்டே இருந்தால் அது அழுக்கே, அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஓகே, அவர் சொன்னார்னு அப்புறம் இவர் தாக்குறாரு என்னைய. இவர் சந்தர்ப்பம் கிடைச்சா போதும் எங்கள் தலைவருக்கு. அவர் லீடு கொடுத்தார் சுப்பிரமணிய சிவா. பாட்டு எழுதுறவங்களும் பாட்டு எழுத முடியாது, அது வந்து அப்படியே அது ஊறணும் ஊறணும். ஏன்னா என்ன தாக்குற மாதிரி இருக்கு. நான் எந்த பாட்டும் அந்த மாதிரி எழுதுலையா, இவர் எழுதி எல்லா பாட்டும் எழுதிருக்காங்க அப்படியே. அதனால் பாட்டு எழுதுறோம்னா பாடாசர் ஆயிட முடியாது.
பாட்டு எழுது.
எங்கே தெரியும் சொல்ல முடியும் நீங்கள். நானும் சொல்லிட்டு தான்
நீ துவைச்சு துவைச்சு உணர்வை தானே எழுதியிருக்க, துவைக்கிற உணர்வு
அதாவது. ஆனால் ஒன்று நான் வந்து உங்களுக்கு ஒரு விஷயத்தை உணர்வுபடுறேன். எல்லா வகையிலும் கவிஞரோட இயக்குனர் தான் மேல் சொல்ல முடியாது. சில இடங்களில் இயக்குனரோட கவிஞர்கள் மேல். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எத்தனையோ இயக்குனர்கள் பாட்டு எழுதியிருக்கிறார். எனக்கு நிறைய இயக்குனர் பேர் தெரியாது. ஆனால் கண்ணதாசன் தமிழ் இருக்கும் வரை அவர் பேர் இருக்கும். நீங்கள் சொல்கிற சில இயக்குனர் ஓகே, சில இயக்குனர் கவிஞரோட மேலாக இருப்பாங்க. அது உங்களை மாதிரி அந்த இதை சொல்லியில்லை, வாழ்வியல் உணர்வுபூர்வம் இது அடிக்கடி சொல்லியிருக்கேன். இது எனக்கு தெரியல, வாழ்வியல் என்ன தெரியல எனக்கு இன்னுமே. அதுக்கு நான் கற்றுக்கணும் கேட்பது இல்லையா, வாழ்வியல் என்னன்ட்டு. ஒருத்தர் உறவுகளோடு வாழ்றது வாழ்வியல். உதயகுமார் என்ன சார் அவர் என்ன சொல்றாருன்னா லவ் பண்ணுறது வாழ்வியல்ங்கிறார்.
அது வாழ்க்கை.
அதுவும் வாழ்க்கையில் ஒன்று, அதே வாழ்வியல் இல்லை. நம்மளாம் ஒரு லவ் பண்ணி ஒன்று கிடைக்கிறதே பெரிய விஷயமா போச்சு. 5-6 பண்ணியிருக்காரு. 5வதுல வந்து ஒரு காதலாம், 8வதுல 2வது காதலாம், 10வதுல 3வது காதலாம், காலேஜில் 5வது காதலா.
பக்கமா
தயவுசெய்து மீடியாக்கள் வந்து அந்த விஷயத்தை மட்டும் தனியாக அவங்க ஒய்ஃப் அனுப்பி வைங்க, கொஞ்சம் புண்ணியமாக போகும் உங்களுக்கு. அவங்க எத்தனாவது காதல் எனக்கு தெரியவே இல்லைன்னா உங்களுக்காவது தெரியுமா? அடங்க எண்ணிக்கையில் அடங்காதுல என்ன பண்ணுறது? அப்புறம் இந்த படம் உசுரே முதல்ல பாராட்டப்பட வேண்டியது கேமராமேன் மாத்திஸ் மாத்திஸ் சாய். பெயிண்டிங் மாதிரி இருக்கு சார். ஓகே, சாங்கும் சரி, ட்ரெய்லரும் சரி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி ஒரு ஒளிப்பதிவு. நீங்கள் வந்து பால் ஊத்துற மாதிரி கேப் மட்டும் போடலை, அது மாதிரியே ஒளிப்பதிவும் நல்லா ரொம்ப ரொம்ப நாளாச்சு. இந்த மாதிரி கண்ணுக்கு குளிர்ச்சியாக ஒரு பசுமையாக முதல்ல உங்களை பாராட்டணும். மியூசிக் டைரக்டர் எல்லா சாங்குமே சார் உதயகுமார் சார் சொன்ன மாதிரி தான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்லா இதமான இதயத்தை வருட மாதிரி டியூன்ஸ் சாங்ஸு. கவிஞர் மோகன்லால். நான் மோகன்லால்னு மலையாளம் நினச்சிட்டு இருக்கேன். அவர் நம்ம பக்கா தமிழர். ஆமாம், அவன் ஒரு படத்தில் எழுதிட்டார், அதுக்கு அந்தாதி வச்சு ஒரு சாங் எழுதியிருந்தார். ஆமாம், இதுதான் தெரியுது அவர் தான் இவர். வாழ்த்துக்கள் சார். இந்த படத்து கதாநாயகன் டிஜே. ஆனால் அவர் யூகேலேருந்து வந்த மாதிரி சொல்ல நம்ப முடியல. இது கிராமத்துலேருந்து வந்தாலும் தான் அப்படியே இருக்கார். சூடத்தை அடித்து சத்தியமாக சத்தியம் பண்ண மாட்டேன். இவர் யூகேலேருந்து அந்த அந்த பேசாது. அது எனக்கு கொட்டாம்பட்டி, கண்டனிப்பட்டி, ஆண்டிப்பட்டி, வாடிப்பட்டி. அவருக்கு அப்பவும் வாடி வாடி தான் வரும். நான் எவ்வளோ அழகாக சொல்லிக்கிருக்கேன், உசிலம்பட்டி எல்லாம் சொல்லிக்கிருக்கேன். அப்பவும் வாடிப்பட்டி. அந்த என்ன வயசான சில நேரத்தில் அந்த இது போகாது. நான் என்ன பண்ணுறது?
கவித்துவம்.
ஐயோ, வெக்கத்தை பாருங்க தலைவருக்கு. அடுத்த ஒரு தலைவன் தலைவி படம்னு வருது நினைக்கிறேன். ஆமாம், அதோட வெக்கமாக இருக்குது. வேறு பக்கா கிராமத்து முகம், சும்மா மண் வாசனை முகம். எனக்கு ராமராஜன், அதுக்கப்புறம் முரளி, அந்த வரிசையில் அவர் வருவார்னு தோணுது. அந்த கிராமிய கதையில் பக்கா பொருத்தமாக இருக்கார். ரொம்ப இயல்பான நடிப்பு, இயல்பான முகம். கண்டிப்பாக மிகப்பெரிய உங்களுக்கு எதிர்காலம் இருக்குது சார். வாழ்த்துக்கள். எல்லாரும் பாராட்டிட்டு கதாநாயகி விட்டு வச்சிங்களே, சாபம் பெண்கள் சாபம் கொள்ளாது. அந்த சாபத்துக்கு ஆளாகக்கூடாதும்மா.
அதில் வந்து தலைவர் உஷாராயிருவார் அப்படின்னா. ஜனனி மேடம் எப்படி நம்ம கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி ஒளிப்பதிவு பாராட்டணுமோ அது மாதிரி உங்களுக்கு திருஷ்டி தூக்கி போகிற மாதிரி உங்களுக்கு அழகு. கைதிட்டுங்க சார். அழகுன்னா மந்திரா படத்துக்குலாம் இப்போ பூரா தெரிஞ்சு எந்த காலத்து ஆளுன்ட்டு மந்திரா படத்துக்கு கைதிட்டுனீங்க, ஜனனி கைதிட்ட மாட்டீங்க. நல்லா கைதிட்டுங்க. நல்ல அழகு, ஒரு மலர்ச்சியான ஒரு முகம், கோமையான அளவுக்கு நடிப்பும் உங்களுக்கு நல்ல சிறந்த நடிப்பு, அழகாக இருக்குது. க்ளோஸ்அப்லாம் வச்சா எப்பவுமே கதாநாயகி அப்படி க்ளோஸ்அப் வச்சா லட்டு மாதிரி இருக்கணும், திருப்பதி லட்டு மாதிரி. நீங்கள் அப்படி தான் இருக்கீங்க சிவா சார். நீங்கள் சிரிச்சு நீ தப்பாக நினச்சிடுவாங்க மேடம். நான் சீரியஸாக சொல்கிறேன், உண்மையில உண்மை அழகாக இருக்கு. அவர் இப்படி தான் பண்ணி விட்டார். அவர் ராமையே கெடுத்தவர், இயக்குனர் ராமையே கெடுத்தவர். ஆமாம், ஆந்திரா பக்கம் இப்போ படம் எடுத்துருக்காங்க, 2 பாடல் எடுத்துருக்காங்க. அப்போ அதை நான் கொஞ்சம் டச் பண்ணணும்ல, கதையோடு இருக்கேன். நான் இப்போ வாழ்வியலில் இருக்கேன். நான் இந்த படத்தோட வாழ்வியலோடு பேசிக்கிருக்கேன் என்ன. அதனால் சரி, எது சரி, ஓகே. பழனி பஞ்சாமிர்தம் மாதிரி இருக்காங்க, எனக்கு பிரச்சனை இல்லை சார். என் படங்க பழனி பஞ்சாமிர்தம் இருக்காங்க. இப்படி அழகாக இருக்காங்கல்ல, லட்டோ ஜிலேபியோ பஞ்சாமிர்தமோ அவங்க அழகாக இருக்காங்க. கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்காங்க, கலையாக இருக்காங்க. கேமராமேன் ரொம்ப அழகாக கட்டியிருக்கீங்க. ஏன்னா அழகாக கட்டியிருக்கீங்க. அது வேறு. அப்புறம் இயக்குனர் நவீன், ஏன்னா ரொம்ப நாளைக்கு உண்மையிலேயே நிறைய படம் பாட்டு வரும்ல, ஆறுதலாக இருக்குது. ஒரு படம் இடையில வரும்போது உங்களுக்கு உண்மையிலே அது ஆறுதலாக இருக்குது. அவங்க சொன்ன மாதிரி வெட்டு குத்து கஞ்சா கடத்தல் இதெல்லாம் பார்த்துக்கணும்ல, ஆனால் ஒரு காதலை சொல்லியிருக்கீங்க. ஆமாம், ரொம்ப சுப்பிரமணிய சார் நீங்கள் சொன்ன உண்மைதான். ஒரு காலத்தில் எல்லாம் கலந்து வரும். ஒரு ஆக்ஷன் படம் வரும், காமெடி படம் வரும், த்ரில்லர் படம் வரும். ஆனால் காதல் படம் அதிகமாக வரும். இப்போ வரதே இல்லை. இப்போ காமெடி படம் வரதில்லை, எல்லாமே இதாச்சு. கரெக்டான நேரத்தில் கரெக்டாக ஒரு படம் கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். ப்ரொடியூசர் சார், உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார். அடுத்து சிவா சார் வச்சு அடுத்து படம் ஆரம்பிச்சிருங்க. உசுரே மிகப்பெரிய வெற்றி அடைந்து இந்த டீம் ஒரு வெற்றி பெற்ற டீமாக அமையணும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
Thank you so much. So அடுத்தபடியாக